ஓம் சக்தி தாயே போற்றி. நீ நல்லது நினைத்தால் இந்த தாயின் ஆசீர்வாதத்தில் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். என் அன்பு பிள்ளையே, இன்று இந்த அம்மாவினுடைய வாக்கினை நீ கேட்கும் நேரம் உன் கர்ம வினைகள் அத்தனையும் நிச்சயமாக உன்னை விட்டு விலகிவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. உன் அம்மாவின் உடல் இன்று அனலாக எரிந்து கொண்டிருக்கின்றது. இப்படி அனலாக இருக்கின்ற அளவிற்கு என்ன நடந்துவிட்டது என்றுதானே என் குழந்தை நீ யோசிக்கின்றாய். அதற்கான காரணம் என்னவென்று நான் உனக்கு சொல்லப் போகின்றேன். என் அன்பு பிள்ளையே, ஒரு சிலர் உனக்கு செய்த துரோகத்தால் தான் இந்த அம்மாவின் உடல் இன்று கோபத்தால் எரிந்து கொண்டிருக்கின்றது. துரோகம் என்பதற்கும் ஒரு எல்லை இருக்கின்றது அல்லவா? எந்த அளவிற்குத்தான் ஒருவருக்கு கஷ்டங்களை கொடுக்க வேண்டும் என்ற வரைமுறை இருக்கின்றது அல்லவா? அதையும் தாண்டி ஒருவர் வாழ்க்கையை கெடுக்கும் பொழுது அவர்களுக்கு கொடுத்திருக்கின்ற இந்த வாழ்க்கையில் தேவையில்லாத இந்த காரியங்களை செய்யும் பொழுது இந்த அம்மாவின் உடல் அதை த தேடி வந்து அவர்களுக்கான தண்டனையை கொடுக்கப் போகின்றேன். என் தங்க குழந்தையே, இன்று இவர்கள் செய்கின்ற விஷயங்கள் சில விஷயங்களை கண்டு மனமுடைந்து உனக்காக வந்திருக்கின்றேன். எவ்வளவோ பிரச்சனைகள் உன் வாழ்க்கையில் வந்த பொழுதெல்லாம் அதையெல்லாம் கடந்து எதிர்நீச்சல் போட்டு நீ வந்திருக்கின்றாய். அப்படி எதிர்நீச்சல் போட்டுதான் இந்த வாழ்க்கையை எப்பொழுது நீ கொஞ்சம் நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? என் செல்ல குழந்தையே, இந்த வாழ்க்கையில் படாத அடிகளையும் மிதிகளையும் பட்டு ஒரு கட்டத்தில் வந்து நிற்கும் பொழுதுதான் இந்த துரோகிகளினால் மனமுடைந்து போய் மறுபடியும் பாதாளத்தில் செல்கின்ற நிலைக்கு உன்னை தள்ளப் போகின்றார்கள். அப்படி ஒரு காரியத்தை தான் இன்று இந்த துரோகிகள் உனக்கு செய்திருக்கின்றார்கள் என்பதனை நினைக்கும் பொழுது இந்த அம்மாவின் உடல் அனலாக எரிந்து கொண்டிருக்கின்றது. துரோகம் என்றால் என்ன என்பதே தெரியாத உனக்கு அடிமேல் அடி விழுந்து மீள முடியாத துயரத்தையும் கொடுத்துவிட்ட பின்பு உன்னை நிம்மதியாக வாழ விடாமல் மன உளைச்சலுக்கும் ஆளாக்கும் இந்த துரோகிகளை நினைக்கும் பொழுது இவர்களுக்கான தண்டனையை உடனே கொடுத்துவிட வேண்டும் என்றுதான் நான் துடித்து கொண்டிருக்கின்றேன். கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல், மனித தன்மை இல்லாமல் இவர்கள் பேசுகின்ற பேச்சு, செய்கின்ற செயலும் நிச்சயமாக இவர்களை இந்த பிறவியிலேயே இவர்களுக்கான தண்டனை காத்திருக்கின்றது. இவர்கள் மட்டும் உன் வாழ்க்கையில் வந்து உனக்கு பிரச்சனைகளை கொடுக்கவில்லை என்றால் உன் வாழ்க்கையானது மிகவும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருந்திருக்கும். ஊரே பார்த்து பொறை பொறாமைப்படும் அளவிற்கும் இருந்திருக்கும். இந்த துரோகம் உனக்கு வாழ்க்கையில் பல பாடங்களை கற்றுக் கொடுத்தாலும் அது ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. என் தங்க குழந்தையே, அந்த அளவிற்கு கொடூரமான ஒரு மனவலியை உனக்குள் உண்டாக்கியுள்ளது.
கண்ணாடி போன்று இருந்த உன் மனதை இப்பொழுது சில்லு சில்லாக உடைத்திருக்கின்றார்கள். வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது என்று யோசிக்க கூட முடியாமல் ஒரு மூலையில் முடக்கி வைத்திருக்கின்றது. என் தங்க பிள்ளையே, இவர்களின் எண்ணம் என்ன தெரியுமா? இவர்கள் நன்றாக இருந்து விடுவார்களோ என்று கவலைப்படுகின்றார்கள். இவர்கள் நன்றாக இருக்கக்கூடாது என்று அதற்கான வேலைகளை எல்லாம் தேடி வந்து செய்கின்றார்கள். முன்பெல்லாம் ஒருவரோடு ஒருவர் எத்தனை அன்போடு பழகி வந்தார்கள் என்று உனக்கு தெரியுமா? என் தங்க குழந்தையை, ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நல்ல புரிதல்களோடு இந்த வாழ்க்கையை வாழ்ந்து வந்தார்கள். உதவி என்று கேட்பதற்கு முன்பாகவே அவர்களின் மனதறிந்து அவர்களுக்கு உதவிகளை செய்யக்கூடியவர்கள். ஆனால் இப்பொழுதெல்லாம் எப்பொழுது அடுத்தவன் வாழ்க்கையை கெடுக்க வேண்டும், எப்பொழுது அடுத்தவர்களினுடைய விஷயங்களை எல்லாம் நாம் தடுக்க வேண்டும் என்றுதான் அதிகமாக சிந்தித்து கொண்டிருக்கின்றார்கள். என் செல்ல குழந்தையே, இப்பேற்பட்ட மனிதர்களை காணும் பொழுது, இப்பேற்பட்ட மாற்றங்களை காணும் பொழுது உன் அம்மா எனக்கு அத்தனை ஆச்சரியமாக இருக்கின்றது. என் தங்க குழந்தையே, இப்படியும் கூட ஒரு சில ஈனப்பிறவிகள் இருப்பார்களா என்ற எண்ணம் எனக்குள் எழுகின்றது. அது மட்டுமல்ல, இவர்களுக்கான தண்டனையை உன் கையாலேயே கொடுக்க வேண்டும் என்ற ஆசையும் எனக்குள் எழாமல் இல்லை. என் தங்க குழந்தையே, துரோகத்தை செய்கின்றவன் செய்து கொண்டுதான் இருப்பாய் இருப்பார்கள். ஆனால் நீ இந்த அம்மா என்னுடைய ஆசீர்வாதங்களை பெற்றிருக்கின்றாய் அல்லவா? இது போன்ற கஷ்டங்களுக்கு எல்லாம் நீ ஒரு நாளும் துவண்டு போகாதே. கஷ்டங்கள் வாழ்க்கையில் அதிகமாகும் என்பதையானால் அதனை நீ புரிந்திருப்பாயானால், வாழ்க்கையில் கஷ்டம் என்ற ஒன்று நிச்சயமாக இருக்கும் என்று நீ புரிந்திருப்பாயானால், நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் வருவது எல்லாம் உன்னால் எதிர்கொள்ள முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. நாம் இப்படியே இருப்போம், எந்த பிரச்சனைகளும் நமக்கு வராது என்று சொல்லிக்கொண்டு இருப்பாயானால் வருகின்ற பிரச்சனைகளிலேயே எல்லாம் எதிர்கொள்கின்ற மனம் என் தங்க குழந்தையே உன்னிடம் இருக்காது. உன் அம்மாவின் உடல் அனலாக எரிகின்ற இந்த நெருப்பானது அணைய வேண்டும் என்றால் அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றுதானே யோசிக்கின்றாய். வாழ்வில் நடக்கின்ற பல நல்ல விஷயங்களுக்கு பின்னால் இருக்கின்றது இந்த அம்மா என்பதனை நீ ஒரு நாளும் மறந்து விடாதே. நான் மட்டும் உனக்கு காவலாக இல்லாவிட்டால் இந்நேரம் உன்னுடைய வாழ்க்கையை கூறு போட்டிருப்பார்கள். எத்தனை எத்தனை பிரச்சனைகள், எத்தனை எத்தனை சூழ்ச்சிகள் நான் உன்னை காத்து கொண்டிருக்கும் பொழுது வந்தது தெரியுமா? தெய்வத்தின் என்னுடைய துணை மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால் சிலர் செய்த துரோகத்தால் உன்னுடைய வாழ்க்கை மீள முடியாத அளவிற்கு நீ சென்றிருப்பாய். ஒரு காலத்தில் என் தங்க குழந்தையே, ஒரு காலத்தில் நான் சொல்பவையெல்லாம் உனக்கு கடினமான விஷயமாக இருக்கலாம். ஆனால் அது உண்மை என்பது இதுதான். என் தங்க குழந்தையே, இதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இது நாள் வரையிலும் இவர்கள் செய்த அத்தனை விஷயத்தையும் உனக்கு வாக்குகளாகவும் சமிக்கைகளாகவும் நான் கொடுத்து கொண்டுதான் வந்தேன். என் பிள்ளையே, எத்தனையோ நல்ல விஷயங்களை செய்ய வேண்டும் என்று நினைக்கும் பொழுதுதான் இவர்கள் ஒவ்வொரு பிரச்சனைகளால் உனக்கு கொண்டு வந்து கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி கொண்டு வந்து உன்னை முடக்கி வைத்து கொண்டிருக்கின்றார்கள். உனக்கு நான் கொடுக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளையும் நீ பயன்படுத்த முடியாமல் அவர்கள் தடுத்து கொண்டிருக்கின்றார்கள். கொடுத்த வாய்ப்புகளை மட்டும் நீ சரியாக பயன்படுத்தி இருந்தால் இந்நேரம் உன்னுடைய வாழ்க்கை யாரும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு மாறியிருக்கும். ஆனால் இவர்கள் செய்த சிறு சிறு சூழ்ச்சிகளாலும் வஞ்சனை பேச்சுக்களாலும் தான் இப்பொழுது நீ இந்த நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றாய் என்பதனை மறந்து விடாதே. இவர்களின் எண்ணங்கள் எல்லாமே தெய்வத்தால் ஒன்றும் செய்துவிட முடியாது என்று தவறாக நினைத்ததுதான். தெய்வத்தினால் நமக்கு எந்த ஒரு பணமும் கிடைக்கப் போவதில்லை என்று நினைத்து கொண்டுதான் இவர்கள் இத்தனை அநியாயங்களையும் அநீதிகளையும் உனக்கு செய்திருக்கின்றார்கள் என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த தாயானவளினுடைய ஆவேச ஆட்டமானது உன் வாழ்க்கையில் இனி நடைபெறப் போகின்றது. உனக்கு இன்னல்களை கொடுக்கக்கூடியவர்கள், உனக்கு கஷ்டங்களை கொடுக்கக்கூடியவர்கள், உனக்கு துரோகங்களை செய்யக்கூடியவர்கள் என்னுடைய வாழ்க்கை இந்த அம்மாவினுடைய ஆவேச ஆட்டமானது உன் வாழ்க்கையில் இனி நடைபெறப் போகின்றது. உனக்கு எண்ணங்களை கொடுக்கக்கூடியவர்கள், உனக்கு துரோகங்களை கொடுக்கக்கூடியவர்கள் உன்னுடைய வாழ்க்கையை என்ன ஆகப் போகின்றது என்று இன்னும் ஒரு சில நாட்களில் நீ பார்க்க போகின்றாய். என் தங்க குழந்தையே, இனி ஒவ்வொரு விடியலிலும் என் பிள்ளை நீ இந்த வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு மனமாற்றத்தை உண்டாக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ உன்னுடைய வாழ்க்கையை உனக்கு பிடித்த மாதிரி வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாய். அதை நிச்சயமாக நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். உனக்குள் இருக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் நான் நீக்கித் தருகின்றேன். அதற்கு இப்பொழுது எரிந்து கொண்டிருக்கின்ற தீயை முற்றிலுமாக அணைய வேண்டும். அதற்கு காரணமாக என்ன செய்ய வேண்டும் என்று நான் சொல்கின்றேன். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் ஒவ்வொரு காரணங்கள் இருப்பது உண்மை. ஆனால் சில மனிதர்கள் உன்னுடைய பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, சம்பந்தம் இல்லாமல் உனக்கு கேடு நினைக்கவும் அவர்கள் தயங்கவில்லை என்பதனை அறியும் பொழுது இவர்கள் உன்மீது ஏதோ ஒரு பகை உணர்வை வளர்த்து கொண்டு வெளியில் சாதாரணமானவர்களாக நடமாடி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நீ முழுமையாக அறிந்து கொள்ள முடிகின்றது. எத்தனையோ கஷ்டங்களுக்கு மத்தியிலும் நம் அம்மா நம்மை காப்பாற்றுவார் என்ற பழக்கம் மட்டும் நீ கொண்டு வர வேண்டும். என் தங்க குழந்தையே, நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றென்றைக்குமே முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.